சேலம் வீராணம் கோழிப்பண்ணை பஸ் ஸ்டாண்ட் அருகே செயல்பட்டு வந்த தனியார் ஸ்கேன் மையத்தில் விதிகளை மீறி கருவில் வளரும் சிசுவின் பாலினத்தை பரிசோதனை செய்து தெரிவித்து வருவதாக புகார் எழுந்தது. கிருஷ்ணகிரி மாவட்ட புரோக்கர்கள் மூலமாக கர்ப்பிணிகளை அதிகளவில் அழைத்து வந்து ஸ்கேன் எடுப்பதாகவும், கருவில் வளரும் சிசு பெண்ணாக இருந்தால் உடனே கருக்கலைப்பு செய்வதாகவும் புகார் எழுந்தது. இதையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகள், வாழப்பாடி அரசு ஹாஸ்பிட்டல் தலைமை டாக்டர் ரமேஷ்குமார் தலைமையிலான மருத்துவக் குழு அந்த ஸ்கேன் சென்டரில் அதிரடி ஆய்வு செய்தனர். விசாரணையில் ஆச்சாங்குட்டப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் முத்தமிழ், தெடாவூர் ஆரம்ப சுகாதார நிலைய நர்ஸ் கலைமணி ஆகியோர் சேர்ந்து ஸ்கேன் சென்டரை நடத்தி வந்தனர். மேலும் பெண்களுக்கு கருவில் உள்ள குழந்தை ஆணா பெண்ணா என கண்டறிந்து ஸ்கேன் செய்து ரிசல்ட் கூறி வந்துள்ளனர். அதற்காக கூடுதல் கட்டணம் வசூலித்து கொள்ளையில் ஈடுபட்டு வந்ததும் உறுதியானது. இதையடுத்து அந்த ஸ்கேன் சென்டரில் இருந்த ஆவணங்கள், ஸ்கேன் பரிசோதனை கருவிகளை பறிமுதல் செய்த மருத்துவ குழுவினர் ஸ்கேன் சென்டருக்கு சீல் வைத்தனர். இது தொடர்பாக டாக்டர் முத்தமிழ், நர்ஸ் கலைமணி, ஆத்தூர் ஆரம்ப சுகாதார நிலைய நர்சுகள் வனிதா, வசந்தி, மங்கை, ராணி, கலைச்செல்வி, மகேஸ்வரி ஆகியோர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். அதிகாரிகள் மேற்கொண்ட மேல் விசாரணையில் ஸ்கேன் சென்டரில் கருவில் இருக்கும் குழந்தையின் பாலினத்தை கண்டறிந்து கருவை கலைக்க சேலத்தில் உள்ள 3 தனியார் ஹாஸ்பிட்டல்களுக்கு கர்ப்பிணிகளை அனுப்பியதும் தெரியவந்தது. இதையடுத்து விதிகளை மீறி செயல்பட்ட சேலம் டவுன் மேட்டுத்தெருவில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டல், பொன்னம்மாப்பேட்டையில் உள்ள நளினி ஸ்ரீதர் ஹாஸ்பிட்டல், பெரியபுதூரில் உள்ள கிளினிக் சீல் வைக்கப்பட்டது. லைசென்ஸ் பெறாமல் செயல்பட்டு வந்த பெரியபுதூர் ஸ்கேன் சென்டர் உடனடியாக மூடப்பட்டது. தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.